வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாடு விற்பனை போடுறேன். நேற்று போட்ட மாடுகளும் நிறையா இருக்குது, ரெண்டு மூணு மாடு. அதை எப்படி என்னங்கிறத நடப்பில் களைச்சி போடுறேன். நாளைக்கு வீடியோ போடு இருக்கிறது பாருங்கள். மாடு வித்தாசினாலும் வித்தாசினம் எழுதி போடுறேன், விற்கலினாலும் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாலு சன மாடு போடுறேன். மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வாங்க, நாலு மாடு எப்படி என்னங்கிறத காட்டுறேன். மீதி இருக்கிற மாடெல்லாம் சொல்கிறேன் என்னங்கிறத அப்புறம் நடப்பில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு, பல்லு சேந்த மாடுதான். சேந்த மாடுனா நெம்ப கெழுடு அதெல்லாம் கிடையாதுங்க. மாடு அளவான மாடு. மடிச்சிட்டு பாருங்க, ரொம்ப காம்பெல்லாம் கறக்க அப்படியே சூப்பராக இருக்குது. இதோட விலை முப்பத்தி ரெண்டு. கண்ணு கெடேரி கண்ணுங்க. கறவை கோணம் நாயா எல்லாத்துக்கும் கேரண்டி சொல்லி தர்றேன். நீங்கள் ஓடி நல்லா பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாடுதான். மாடு ரொம்ப பெருவெட்டும் இல்லை, ரொம்ப சில்லும் இல்லை. கண்ணு சுழி சுத்தமான கண்ணு, சுழி சுத்தமான மாடு. மாடுக்கு சுழி மின்னுக்கு தள்ளி இருக்கிறத தவிர அசவுக்கு அது சேராது. கண்ணு கெடேரி கண்ணு. முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுங்க, மாட்டை தாரேன். எல்லாத்துக்கும் கேரண்டி சொல்லி தர்றேன். ஃபஸ்ட்டு கண்ணு மாடு முப்பத்தி ரெண்டு. என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கண்ணு கெடேரிக்கணுங்க. கொண்டு போய் பொறுமையாக பார்த்து பாலை கூட்டி பக்குவம் பண்ணுற ஆளுக்கு வாங்கினீங்கன்னா தான் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. கொண்டு போய் இந்த குழந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போடுற மாதிரி அன்னாட உனக்கான பென்சிலுக்கான பேனாவுக்கானு சொல்கிற மாதிரி சொல்கிறா இருந்தா. அடுத்து ரெண்டாவது மாடுங்க, கைக்கறவை. இதுவும் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருவட்டால தீனி தண்ணி இல்லாமல் இருக்குதுங்க. காம்பெல்லாம் அப்படியே கையை தண்டி விழுகு, அடிவத்தில் பூந்து போடலாம். ரெண்டாவது மாடு இருபத்தி நாலாயிரம் விலை. அடிச்சிட்டு பாருங்க, கறவை எல்லாமே சூப்பராக இருக்குது. தண்ணி தீனி ஒரு வாரத்துக்கு குடிச்சுங்கன்னா, இது காலையில் கறக்கிற மணி பன்னெண்டாவது வச்சுக்கோங்க. தண்ணி தீனி ஒரு வாரத்துக்கு குடிச்சுன்னா உங்களுக்கு சௌரியத்துக்கு பால் தெளிப்பு போடலாம். ரெண்டாவது மாடு வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாவது மாடு கைக்கறவை. இது செனை வந்து உறுதி இல்லை. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு மான் கொம்பாட்டக்குன்னு விட்டுட்டேன். ஏன்னா அதை எடுத்தோம்னா அதுக்கு அழகு இருக்காது. ஏழு மாதம் செனை அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு மூணு ரெண்டரை மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் மேய்க்கணும். ஏழு மாதம் செனை. கண்ணு போட்டுச்சுங்கன்னா பல்லெல்லாம் நல்ல பல்லுங்க, வாட்சி ஆட்டிருக்குது. கண்ணு போட்டுச்சுங்கன்னா நீங்கள் சர்வ சாதாரணமாக இந்த எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. சிந்து மாட்டு டைப்பு. கறவை பால் கெட்டி குணம் நயா எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நான் ஏழு மாதம் சென மாடு தாரேன் உங்களுக்கு. ஏழு மாதம் சென மாடு பார்த்தீங்கன்னா முப்பதனாயிரம் உங்களுக்கு நான் தர்றேன். முப்பதனாயிரத்துக்கு நான் தர்றேன். கொண்டு போய் நீங்கள் நல்லா கறங்க. ஒரு அஞ்சாறு இது கறக்கலாம். பல்லு இறங்கின மாடு சுத்த கேடுனா வந்து நான் கண்டிப்பாக வந்து கேண்டியாக சொல்லிடுவேன். இறங்கி கிடக்குதுங்க பல்லு கொஞ்சம் சிறுபல்லு அப்படின்னலாம். பல்லு சேர்ந்த மாடு மூணு ஈத்து அந்த கணக்கு தான் வருங்க. நாலாவது ஈத்தும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படின்னு அந்த ஆறு பூந்து பார்க்க முடியாது. நான் உங்களுக்கு பள்ளக்காட்டி ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க. நேற்று அந்த மாடு அந்த பத்தொம்பது ரூபாய்க்கு போட்ட மாதிரிலாம் இருக்குது. அதுக்கெல்லாம் கேள்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா. அதுக்கெல்லாம் பள்ளக்காட்டி ஒரு வீடியோ போடுற பாருங்கள். முப்பது ரூபா கொடுங்க தார. அடுத்து நாலாவது மாடு. இது மாடு ரெண்டு நேரத்துக்கு அறவே இருக்குது. ஆறரை மாதம் செனை.
ஆறரை மாதம் ஏழு மாதம் அப்போ நீங்கள் ஒரு நேரத்துக்கு கறவையா ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு மாதம் கூட கறக்கலாம். அப்புறம் விட்டிங்கன்னா நல்ல பதுவான மாடு, கால் பதுவான மாடு. ஆறரை மாதம் தானே, முப்பதாயிரம் ரூபா கொடுங்க தர்றேன். இந்த நாலு மாடு வேணுங்கிறனாலும் தர்ற கொள்ளுங்க. ரெண்டு மூணு வேணும் ஒரு சா கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் தர்றேன். அப்புறம் நாளைக்கு எப்படிங்கிறத மிச்சம் இருக்கிற மாடில் வீடியோ போடுறேன். விற்று இருந்தாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். எல்லாமே இப்போ அந்த நான் நான் போட்ட நாலு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கன்று மாடு, ரெண்டு செனை மாடு, ஒரு கைக்கரை போட்டுக்கிறேன். ஒரு உறுதியில்லாத செனை, ரெண்டு உறுதியான செனை. நீங்கள் செக்கப் பண்ணி கொண்டு வந்து நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ஃபோன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சாமயாமத்தில் வராமல் பகலை பண்ணிங்கன்னா எடுத்து பேசுகிறேன். முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசிடுவேன். முடியாத வண்டியில் வாசி போகிறப்ப எடுக்க முடியாமல் போயிரு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் எடுத்து பேசிகிட்டே இருக்கிறேன். கொண்டு போய் செனமாடுனா செனை கேண்டியோட கறங்க நல்ல முறையாக நல்லா நல்லா கறக்கு. எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு மேலே வரும் கன்று போட்டேன். இந்த விரிதலை மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு செட்டான மாடுங்க. கடித்தோடு நினச்சின்னா மாடு கொம்பாட்டு இது கொம்பே ஒரு அழகு தான். அதனால் நல்லா கறக்கு.